அன்பிற்கினிய அக்னி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் சாம்பிராணி பதங்கம் செய்முறையை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த சாம்பிராணி பதங்கம் செய்வது என்பது வந்து ரொம்ப ஒரு சூட்சமமான முறை. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய வைத்தியர்கள் பல பேருக்கும், படித்த வைத்தியர்கள் பல பேருக்கும் வந்து இந்த செய்முறையானது தெளிவாக தெரியாது. சாம்பிராணின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் இருக்கக்கூடிய சாம்பிராணியை வாங்கிட்டு வந்து பதங்கம் எடுத்து பார்த்து, சார் எங்களுக்கு சாம்பிராணி பதங்கம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் மற்ற வைத்தியர்களும் இதை வந்து தெரிஞ்சுக்கணுன்ற நோக்கத்தில் தான் இதை நம்ம பதிவிடுறோம். சாம்பிராணி பதங்கம் எடுக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய சாம்பிராணி என்பது வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி என்ற மரத்திலிருந்து வடியக்கூடிய பால். அந்த பாலில் தான் வந்து பார்த்திங்கன்னா பால் சாம்பிராணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாம்பிராணியுடைய பொட்டானிக்கல் நேம் இங்கே குறிச்சிருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைடெக்ஸ் பென்சாயின் அப்படின்னு சொல்லுவாங்க. பென்சாயின் என்ற அந்த எக்ஸ்ட்ராக்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா பென்சாயிக் ஆசிட் என்ற எக்ஸ்ட்ராக்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி பதங்கம் பதங்கிக்கு எடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் சுத்தமான சாம்பிராணி மரத்திலிருந்து வடியக்கூடிய பால், இந்த சாம்பிராணி பால். இந்த மரம் இந்தியாவில் காணப்படுவது மிகவும் அரிதானது. சிங்கப்பூர் போன்ற மேலை நாடுகளிலிருந்து இந்த சாம்பிராணி பால் நமக்கு கிடைக்கிறது. இந்த சாம்பிராணி பதங்கம், அதாவது சாம்பிராணி பூ எடுக்கக்கூடிய சித்திர விளக்கம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த முறைப்படி தான் சாம்பிராணி பதங்கம் நம்ம வந்து எடுக்கணும். ஒரு புது மண்பானையில் இந்த சாம்பிராணி பாலை கல்வத்திலிட்டு நன்கு மைய அரைத்து அந்த பானையில் போட்டு மேலே வந்து கோமாளி குல்லா என்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பதங்கம் ஏறி நல்லா நிற்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த குல்லாவை வந்து பொருத்தி பசை வச்சு நல்லா ஒட்டிடணும். கம் போட்டு நல்லா ஒட்டி இந்த மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றணும். காடாக்கினியாக இருக்கக்கூடாது, தீபாக்கினியாக தான் இருக்கணும். அதனால தான் அந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்றி ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் நெய் விட்டு தான் ஏற்றணும். நெய் விட்டு ஏற்றி இந்த மாதிரி பன்னெண்டு மணி நேரம் வந்து அந்த தீபம் வந்து நல்லா எரிந்து முடிந்ததும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மேல் பகுதியில் சுத்தமான சாம்பிராணி பூ இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுத்தமான சாம்பிராணி பூ மேலே வந்து பதங்கித்து இருக்கும். இந்த சாம்பிராணி பூ தான் நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்தணும். இதுதான் சுத்தமான சாம்பிராணி பதங்கம். பானையினுடைய விளிம்பு ஓரங்கள்லையும் இந்த சாம்பிராணி பூ பதங்கித்து இருப்பதை பார்க்கலாம். இதையும் ஒரு ப்ரஷ்ஷில் சுத்தமாக வழித்து எடுத்துக்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவு நம்ம சாம்பிராணி பதங்கித்து எடுத்தோன்னா இருபது கிராம் அளவில் தான் நம்ம சாம்பிராணி பூ கிடைக்கும். காற்று புகாத டப்பியில் இந்த பதங்கத்தை பத்திரப்படுத்தி வச்சுட்டு இதில் ஒரு குண்டுமணி அளவு எடை மட்டும் வெத்தலை பாக்கு போடும்போது இந்த தாம்பூலத்தோடு சேர்த்து சாப்பிட்டு வர தாது நன்கு விருத்தியாகும். மேலும் வாத பித்த சிலோத்துமம் என்று சொல்லக்கூடிய மூன்று தோழங்களால் உண்டாகின்ற நோய்களை முழுமையாக குணப்படுத்தும். இரைப்பு, வாயில் நுரையும் இரத்தமும் கண்டு உடல் நோதல், இரத்த காசம், மஞ்சள் காமாலை, குழந்தைகளுக்கு காணுகின்ற சொட்டு மூத்திரம், சுண்ணாம்பு கலந்து வெளிப்படும் மூத்திரம், அதாவது கால்சியம் வெளியேறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அத்தகைய மூத்திரம், நாள்பட்ட காசரோகம், மார்ச்சளி, சந்துவாதம் முதலிய நோய்களை முழுமையாக குணப்படுத்தக்கூடியது இந்த சாம்பிராணி பதங்கமானது. இந்த முறையில் பதங்கித்து எடுத்த சாம்பிராணி பதங்கத்தை கொண்டு தான் அகஸ்தியருடைய காமகேசரி குளிகை மற்றும் விந்து தம்பன மாத்திரைகள் தயாரிக்கப்படுகிறது. பின்வரும் வீடியோவில் இந்த காமகேசரி குளிகை மற்றும் விந்து தம்பன மாத்திரையுடைய செய்முறை விளக்கத்தை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சாம்பிராணி பதங்கம் தேவைப்படுபவர்கள் எங்களுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் கிளினிக்குடைய எண்ணை தொடர்பு கொண்டு மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் மருந்தை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.